இப்போ முத வேலைன்னு சொன்னோன்னா நம்ம டூ கே கிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு இந்த மூணு வருஷம் பிறந்தவங்களை பாருங்கள், வேலையை விட்டு போட்டு இப்போ வேலை இல்லாமல் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வாட்ச் பண்ணுற நேரத்துலையா, ஆமாங்க சார் இன்றைக்கி தான் எனக்கு வேலை கிடச்சி. ரயில்வேல ஒர்க் பண்ணணும்னா கரெக்டாக குருவும் சமசப்தத்தில் சூரியன் இருக்கணும். என்னங்க இப்போ ரயில்வேல ஒர்க் பண்ணுறாங்களா, சனியை குரு பார்க்கணும். சனி செவ்வாய் தொடர்பு இருந்தால் ரயில்வேல ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேர் மீடியாவில் வருவாங்க. திதிகளில் பிறக்கிறதுல பஞ்சமி திதி அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா அதிகமான அறிவாளிகள் பூரா அஷ்டமி திதியில் பிறந்திருப்பாங்க. அந்த புதனுடைய ஒளியை யார் வாங்கியிருக்காங்களோ அவங்க மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பாங்க. சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, சின்ன கிராமத்தில் பிறந்திருந்தா.
PranavaManthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிட ரீதியா நிறைய பதிவுகள் பார்க்குறோம். அதை தாண்டி நம்மளோட வாழ்க்கையோட யதார்த்தமான முறையிலையும் ஜோதிடத்தை கலந்து இவர்கள் இந்த மாதிரி ஒரு குணாதிசயத்துல தான் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பதிவுகள் இவரோட நம்ம பார்த்துருக்கோம். அவர் தான் ஜோதிடர் கணியர் ஐயா. இன்னைக்கு அவர் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம். நல்லா.
ஜோதிட ரீதியா நிறைய உங்களுடைய புக்ஸ் நிறைய பேர் படிச்சிருக்காங்க. நிறைய பேர் அதை வச்சு கூட நிறைய ஜோதிடங்கள் சொல்றாங்க. இதை தாண்டி இன்னைக்கு யதார்த்தமா மக்கள் கிட்ட போகலாம். முதல்ல வந்து நம்ம இந்த வேலை அப்படிங்கிறதுலேருந்து துவங்கிக்கலாம். நிறைய பேர் படிச்சது ஒரு வேலையா இருக்கும், பார்க்கறது ஒரு வேலையா இருக்கும். ஸோ ஒவ்வொரு செக்டரா நம்ம போகலாம். முதல்ல கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புன்னா என்ன? முதல்ல இந்த படிச்சது ஒன்று, பார்க்குற வேலை ஒன்று. இதை வந்து யதார்த்தமா உங்களுடைய பாணியில்
இப்போ முத வேலைன்னு சொன்னோன்னா நம்ம டூ கே கிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு இந்த மூணு வருஷம் பிறந்தவங்களை பாருங்கள், வேலையை விட்டு போட்டு இப்போ வேலை இல்லாமல் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வாட்ச் பண்ணுற நேரத்துலையா, ஆமாங்க சார் இன்றைக்கி தான் எனக்கு வேலை கிடச்சி, இந்த வாரத்தில் தான் வேலை கிடச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ தான் வேலையை விட்டுன்னு சொல்லுவாங்க. இவங்க பூரா வேலையை விட்டு போட்டு கரெக்டாக இப்போ வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருக்க வேலையை.
கிடைச்ச வேலையை விட்டுட்டு இருக்காங்க. அதனால் இந்த நிகழ்ச்சி மூலியமாவது இனிமேலுக்கு விடாதீங்க பார்த்துக்கிட்டு இருக்கவங்க. ஏன்னா சீ சீக்கிரமாக கிடைக்காது அவங்களுக்கு. ரைட்டா? அடுத்தது வந்து இப்போ வேலைக்கு நம்ம நிறைய பேருக்கு வேலையே கிடைக்காம நிறையா அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து எந்த நேரத்தில் உட்காந்து வேலைக்கு அப்ளிகேஷன் எழுதணும், எந்த இடத்துல உட்காந்து எழுதணும்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது.
ம்
ஆமாம். இப்போ வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணால் ஒவ்வொரு நாளும் சூலம்னு ஒன்று இருக்குது.
ஸ்டார்டிங் ஈஸியாக கொண்டு போகலாமே. இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமைனா மேற்கு சூலம், வடமேற்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணணும், இந்த எந்த சூலத்துக்கு எந்த திசையில் காலண்டரில் பார்த்தீங்கன்னா சூலம்னு போட்டிருக்கோம், அந்த திசைக்கு ஆப்போசிட்டாக உட்காந்துட்டு எழுதணும்.
ஓகே, இப்போ கிழக்கு அப்படின்னு எழுதியிருந்ததுன்னா அதை பார்த்து உட்காந்து நம்ம அப்ளிகேஷன்.
மேற்கை பார்த்துட்டு உட்காந்து எழுதணும். ஆமாம், மேற்கு திசையை நோக்கி நம்ம உட்காந்துருக்கிட்டு அப்ளிகேஷன் எழுதணும். ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்கணும். ஒன்றுமே தெரியல அப்படின்னா கிழக்கும் வடக்கும் சூலம் இல்லாத நாட்களை தேர்ந்தெடுக்கணும்.
ஓகே
இப்போ புதன்கிழமை வடக்கு சூலம், வடக்கு உட்காந்து எழுதக்கூடாது. அவங்க அன்னைக்கு பூரா பத்து அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க, ஒன்று கூட சக்ஸஸ் ஆகிருக்காது. நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் இது வந்து ஐம்பது கம்பெனிக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன், ஒரே நாளில் கொடுத்துருப்பாங்க, ஒரே திசையில் உட்காந்து கொடுத்துருப்பாங்க. இது நம்பிக்கை இருக்கோ இல்லையா, நான் மாற்றி பண்ணுன்னா கிடச்சிருச்சுன்னா ஓகே தானே, நம்ம ஒன்றும் காசு கேட்கல, இல்லை செஞ்சு தானே பார்க்க சொல்கிறோம். அப்போ முதல்ல ஃபஸ்ட்டு சூலம் எந்த திசைன்னு பார்த்துக்கிட்டு அம்மாட்ட கேட்டாவே சொல்லிடுவாங்க. அப்போ அதுக்கு ஆப்போசிட் திசையில் அவங்க முகம் இருக்க மாதிரி சேரை போட்டு உட்காந்து அப்ளிகேஷன் எழுதணும், ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதுக்கு அடுத்து கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களாக இருந்தால் இவங்களுக்கு வந்து என்ன ராசி என்ன நட்சத்திரம் தெரிஞ்சதுக்கா ரொம்ப விசேஷம். இப்போ ஒருத்தர் ஒரு ராசியில் பிறந்திருக்காங்க, அன்னைக்கு சந்திராசிரமம் இல்லாமல் இருக்கணும்.
ஓகே.
ரெண்டு விஷயம். இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக எனக்கு நட்சத்திரமும் தெரியும், கொஞ்சம் விஷயங்கள் தெரியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திர நாட்களில் இந்த அப்ளிகேஷன் எழுதுறதை தவிர்க்கணும்.
ம்
அப்போ இந்த நட்சத்திரங்கள் தவிர்த்துட்டாவே அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ரெண்டாவது நட்சத்திரத்தில் எழுதலாம், நாலாவது நட்சத்திரத்தில் எழுதலாம், ஆறாவது நட்சத்திரத்தில் எழுதலாம். இதில் ஆறாவது நட்சத்திரத்தை அன்னைக்கு அப்ளிகேஷன் எழுதுனாங்கன்னா கட்டாயம் வேலை கிடைக்கும். இன்னும் விஷயமா நல்லா டெப்த்தாக எனக்கு இன்னும் கூட சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா சூரிய ஓரையில் எழுதணும்.
ம்
இப்போ அதெல்லாம் இப்போ இது பண்ணால் ஞாயிற்றுக்கிழமைனா முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆறு டு ஏழு சூரிய ஓரை வரும். இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சூரிய ஓரை ஒவ்வொரு நேரம் ஒரு மணி நேரம் நடக்கும். அதை காலண்டரில் பின்னாடி திருப்பி பார்த்தா போதும்.
ஓகே,
ஏன்னாங்க திருப்பி பார்த்து அதை பிராரம் எழுதிட்டாங்கன்னா வாழ்க்கையே திரும்பி திசை மாதிரி நடக்கும்.
அருமை. இது வந்து யதார்த்தமான விஷயம். இதுக்கு ஜோதிட ஞானம் வேண்டாம். நீங்க சொல்ற மாதிரி நீங்க சொல்ற ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணாலே அடுத்தடுத்து போயிடலாம். முதல்ல இந்த கவர்மெண்ட் வேலை நிறைய பேர் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ ட்ரெண்டிங்ல மீடியால அதுல இதுல போனாலும் கவர்மெண்ட் வேலை வேணும், பென்ஷன் வேணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த அமைப்பு இருக்கிறவங்க இல்லை இந்த மாதிரி விஷயம் பண்ணுங்க உங்களுக்கான அமைப்பு தானா வரும்னா என்ன?
ஜாதகம் கெட்டால் தான் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்.
ஜாதகம் கெட்டு போகணுமா?
ஏன் அப்படி சொல்லு பாருங்கள். இப்போ நீங்கள் சுதந்திர பறவையாக இருக்குன்னு ஆசைப்படுவீங்களா? இல்லை காலையில் எந்திரிச்சு சாப்பாடு கட்டிட்டு ஆஃபீஸ் போனோம், சேரில் உட்காந்தோம், சாயந்தரம் வந்தோம், அப்படியே சாப்பிட்டு தூங்கினோம், காலையில் எந்திரிச்சோம், ஆஃபீஸ் போனோம், சாயந்தரம் வந்தோம், தூங்கினோம், இப்படியே வாழ்க்கை ஓடுறது பெஸ்ட்டாக? அப்போ ஒரு எல்கை கோட்டுகளை கட்டுப்படுறோமா? அப்போ லக்னம் கெட்டவங்களுக்கு தான் அரசு சார்ந்த வேலை கிடைக்கும். லக்னம் வலுத்தவன் அப்படியே உலகம் எங்கும் பறந்து போகணும்னு நினைப்பான். உண்மையிலேயே ஜாதகம் நல்லா இருக்கவங்க வேலைக்கு போக மாட்டாங்க.
வேலைக்கே போக மாட்டாங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்களா?
சிம்பிளாக சம்பாரிச்சுக்கிட்டு என்னங்க அதுலேயே, அதாவது அவன் வந்து எப்படி எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவனோட வேலையை இது பண்ணிக்கிடுவான். ரசித்து பார்க்குற மாதிரி வேலைகளாக, பிடிச்சி பார்க்குற மாதிரி வேலைகளாக தேர்ந்தெடுப்பாங்க. அல்லது பிஸ்னஸ் லைனுக்கு போயிடுவாங்க. பொதுவாக வந்து ஜாதக ரீதியாக அரசு உத்தியோகம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் என்பது தான் வேலை. ஆறாம் இடத்த அதிபதி அவரோட சுய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அல்லது ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, லக்னாதிபதியோடு தொடர்பு இருக்கும்போது அரசு வேலை கிடைக்கும். லக்னம் ஆறு பத்து இதுதான் அரசு வேலைக்கான உத்தியோகம். இது வந்து இப்போ பத்தாம் இடத்துல சூ சூரியன் இருந்தால் வடக்கு திசையில் இருக்கணும், வடக்கு ராசியாக இருக்கணும். அது பத்தாம் இடமா இருந்தால் அவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அரசு உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த லக்கணம் ஆறாம் இடம் பத்தாம் இடம் ஒருத்தரோட ஒருத்தர் நட்பு பெற்றிருந்தாங்கன்னா கட்டாயம் அரசு உத்தியோகம் கிடைக்கும். அதில் உயர் போஸ்ட் ஆகணும்னா என்ன செய்யணும்னா அந்த வீட்டை அதிபதி ஆட்சி உச்சத்தில் இருக்கணும், அப்போத்தான் அரசு உத்தியோகம்.
ம்.
இப்போ இப்போ சனியோட தொடர்பில் இருக்கணும்னு வச்சுக்கோங்க, கடைநிலைய ஊழியராக இருப்பார், போவார், எல்லாரும் சொல்கிற வேலையை கேட்குற மாதிரி வரும்.
ஓகே.
இப்போ சூரியன் வலுவாக இருக்கணும். சூரியன் வலுவாக இருந்து ஆறுக்கோ பத்துக்கோ தொடர்பில் இருந்தால் அவரை நிர்வாகம் பண்ணுற மாதிரி இருப்பார்.
ஒரு தலைவரா இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆஃபீஸா இருந்தாலும்.
ஆமாம், இப்போ லக்னாதிபதி ஆறுக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஈஸியாக தெரியும். லக்னாதிபதி ஆறுக்கு போச்சுன்னா இவன் நோயாளியாக இருப்பான், இல்லை கடன்காரனாக இருப்பான். அதே மாதிரி வேலைக்காரனாகவும் அவன் தான் இருப்பான். அதனால தான் லக்னம் கெட்டால் அவன் அரசு உத்தியோகம்னு சொன்னேன்.
ஓகே.
புரிஞ்சா இல்லைங்களா? லக்னம் கெட்டுருச்சுனாவே என்ன, அவங்க லைஃபே மொத்தமாக எல்லா வருஷமும் முடிஞ்சிருது.
ம்.
என்னங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு அல்லது சனி ஞாயிறு லீவு கிடைக்கும், அவ்வளோதான். ரெண்டே நாள் ஒரே ஒரு வீடை கட்டுவார், ரெண்டு பசங்களை பெற்றிருப்பார், ஒரு பிள்ளையை கட்டி கொடுத்துட்டா பையனுக்கு அந்த சொத்தை எழுதி வச்சிருப்பார், காலாட்டிட்டு வெளில உட்காந்துருப்பார். அவ்வளோதான் மொத்த ரிசல்ட்டு. ஒரு உலகமே தெரியாது. மிஞ்சி போனால் ஏதாவது ஒரு டூர் போயிருப்பாங்க, மைசூருக்கு டூர் போனேன், பெங்களூருக்கு டூர் போனேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே.
அதனால் வந்து உண்மையிலே அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுற ஜாதகங்களை விட நல்ல வேலைக்கு முயற்சி பண்ணுற ஜாதகங்கள் தான் பெஸ்ட்டு. ஏன்னா திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி. ஏன் இவ்வளோ விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் கேட்குற கேள்வி அதுதான். இன்றைக்கி இருக்க பசங்களுக்கு அரசு சம்பளம்லாம் பத்தாது. அவன் வந்து இப்போ இந்த அரசு சம்பளத்தில் பத்து வருஷம் வாங்குகிற சம்பளத்தை பையன் ஒரே வருஷத்தில் வாங்கிறேன், அவனை விட்டு பிடிக்கணும்னு சொல்கிறேன். நிறைய பேர் படிக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவங்கள போட்டு எழுது, படிக்கணும் படிக்கணும், அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னு சொல்லி மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் எழுதுனவங்களாம் இருக்காங்க. என்னங்க, அதனால் வந்து
இல்ல, இந்த அரசு உத்தியோகம் நம்ம பார்க்கும்போது இந்த கவர்மெண்ட் சார்ந்த இந்த டீச்சர் அமைப்பு யாருக்கு இருக்கும்? இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரயில்வேஸ்ல ஒர்க் பண்ற அமைப்பு யாருக்கு இருக்கும்?
ரயில்வேல ஒர்க் பண்ணணும்னா கரெக்டாக குருவும் சமசப்தத்தில் சூரியன் இருக்கணும்.
ஓகே.
என்னங்க, இப்போ ரயில்வேல ஒர்க் பண்ணுறாங்களா, சனியை குரு பார்க்கணும். சனி செவ்வாய் தொடர்பு இருந்தால் ரயில்வேல ஒர்க் பண்ணுவாங்க. என்னங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்பு இருக்குது. இதே கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் அரசு உத்தியோகம் கிடைக்கும்.
ஓகே.
சந்திரனுக்கு ஏழில் செவ்வாய் இருந்தாலும் அரசு உத்தியோகம் கிடைக்கும். செவ்வாய்க்கு ஏழில் குரு இருந்தாலும் அரசு உத்தியோகம் கிடைக்கும். சனிக்கு ஏழில் குரு இருந்தாலும் நல்ல ஸ்டாண்டர்டான ஒரு உத்தியோகம் கிடைக்கும்.
ஓகே. ஸோ இது அடுத்ததாக மீடியான்னு எடுத்துக்கலாம். இன்னைக்கு எல்லாருமே ஒரு ஒரு கிரேஸாக இருக்கிறது மீடியா. அது எழுத்தாளராக இருக்கலாம், இசையமைப்பாளராக இருக்கலாம், இல்லை கேமராமேனாக இருக்கலாம், நடிகர் நடிகையாக இருக்கலாம், எப்படி வேணால் பாடகர்கள், பாடகிகள், எழுத்தாளர்கள் எல்லாமே வந்து மீடியா துறையை சார்ந்தது தான். இன்ஃபேக்ட் யூடியூப் சேனல் கூட எடுத்துக்கலாம், மீடியா தான். இந்த அமைப்பில் வரக்கூடிய இவங்கெல்லாம் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாலோ இல்லை எங்கேயா வேலைக்கு போயிட்டு இருந்தா கூட அதை விட்டுட்டு இங்கே வந்துருவாங்கன்னா யாரெல்லாம்?
ராகு முகத்தை காட்டுறது சுக்கிரன், மற்ற டைரக்ஷன் எல்லாமே ராகு, கதை எழுதுகிற பூரா கேது. ரைட்டுங்களா? ராகு ஒருவருக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் மீடியா தொழிலுக்குள்ளேயே வர முடியும். அதே மாதிரி புதனும் சுக்கிரனும் யாருக்கெல்லாம் இணைஞ்சிருக்கோ அவங்களுக்கு இதன் மேல் ஆசைகள் அதிகமாக வரும். அவங்க தான் ஸ்டேண்ட் பண்ணுவாங்க.
இது புதன் நட்சத்திரத்துல சுக்கிரன் இருந்தாலும் எடுத்துக்கலாமா?
ஆமாம், அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓகே.
புதன் நட்சத்திர சுக்கிரன் இருக்கலாம், சுக்கிரனோட நட்சத்திரத்தில் புதன் இருக்கலாம், அல்லது புதன் வீட்டில் சுக்கிரன் இருக்கலாம், சுக்கிர வீட்டில் புதன் இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக வரும். அதே மாதிரி கரணத்தையும் எடுக்கலாம்.
ம்.
பாலவ கரணம்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
அதை அந்த கரணத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குது. அதேமாதிரி யோகியா ராகு யாருக்கெல்லாம் வர்றாங்களோ அவங்களாம் சினிமா ஃபீல்டுக்குள்ளே வருவாங்க. இதெல்லாம் ஜாதகத்தில் நம்ம அவுட்லுக்கில் பா நேர் லுக்கில் பார்க்க முடியாது.
அதான் கேமரா முன் கேமரா பின்னுன்னு சொல்லி ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி ஜாதகத்தில் பார்த்தோன்னே கிடைக்கவே கிடைக்காது. புதன் சுக்கிரன் சேர்ந்துருக்கவே மாட்டாங்க, ராகு வலுவாகவே இருக்க மாட்டார். ஆனால் அவன் பாலவ கரணத்தில் பிறந்திருப்பான்.
ஆ.
ஆமாம், அப்படி ஒவ்வொரு கரணங்கள் இருக்குது. அந்த கரணத்தில் ரா அந்த ராகு உன்னுடைய கரணத்தில் பிறக்கிறவங்க, அதே மாதிரி ராகு யோகியாக இருக்கவங்களும் அந்த மாதிரி மீடியாக்குள்ளே வருவாங்க.
இது திதிகள் கூட சம்பந்தப்படுத்த முடியுமா? திதிகள் கூட கிடையாது.
இல்லை, திதி வந்து அவ்வளோது இல்லை. திதி சூன்யம் அடையாமல் இருக்கணும் ராகு, அவ்வளோதான்.
ஓகே.
ஆமாம், அதே மாதிரி பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேர் மீடியாவில் வருவாங்க. திதிகளில் பிறக்கிறதுல பஞ்சமி திதி அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
இதே பார்த்தீங்கன்னா அதிகமான அறிவாளிகள் பூரா அஷ்டமி திதியில் பிறந்திருப்பாங்க. ரொம்ப பிரில்லியண்ட்டாக நிறையா படிக்கிறவங்க. ஆனால் படிப்பு தடையாக இருக்கும், ஆனால் திருப்பி ஜெயிச்சு வந்துடுவாங்க. ஆமாம், திதிகளுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது.
அடுத்த ஐடி இண்டஸ்ட்ரி புதுசாக கண்டுபிடிக்கிறது, ஒரு சாஃப்ட்வேர் கண்டுபிடிக்கிறது, அதை லான்ச் பண்ணுறது, இல்லை ஒரு பெரிய தானே வந்து ஒர்க் பண்ணிட்டு அவரே ஒரு ஆப்பை கண்டுபிடிக்கிறது, ஒரு ப்ரோக்ராம் கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்பில் யாருக்கு?
ஐடினாவே புதன் தான். ரைட்டுங்களா? ஐடியில் சம்பாதிக்கிற வைக்கிறது ராகு. அப்போ புதனும் ராகு ஏதாவது ஒரு வகையில் வலிவ வலிமையாக இருக்கணும். இதில் நீங்கள் புதனை நல்லா கால்குலேட் பண்ணோம்னா வக்ர அஸ்தமனத்தில் இருக்கணும்.
ஓகே.
வெறும் புதனை நம்ம பார்க்க முடியாது. எல்லாருக்குமே புதன் பன்னெண்டு ராசி கட்டத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கத்தான் செய்வார்.
உக்ரமாய் சூரியனோட அஸ்தங்கம் ஆயிருக்கணும்.
அஸ்தங்கம், அதாவது அஸ்தங்கமாகி வக்ரமாகிறது.
ம்.
ரைட்டுங்களா? அதாவது இப்போ உதாரணம் சொல்கிறோம்னா நம்மளுடைய பூமிக்கு முன்னாடி புதன் இருக்கணும், அதுக்கு பின்னாடி சூரியன் இருக்கணும்.
நம்ம பூமின்னா நேயர்களுக்கு புரியுற மாதிரி.
ஆமாம், முதல் சூரியன், அதுக்கடுத்து புதன், அதுக்கடுத்து நம்ம பூமி இருக்கணும். அப்போ நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது புதன் வந்து மறைஞ்சிருப்பார். புதனை வந்து நம்ம எப்படி க வக்கர அஸ்தமனம்னா என்ன அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமி, அதுக்கு முன்னாடி புதன், அதுக்கு முன்னாடி சூரியன் இருப்பார்.
ஓகே.
இப்போ சூரியனோட ஒளி புதனுக்கு இருக்கும். ஆனால் நம்ம பூமி இது புதனை பார்க்கும்போது இருட்டாக தெரியும்.
ஆமா, அதோடைய ஒளிப்பட்டு ஆ மறைஞ்சு போயிடுது.
அதுக்கு பேர் அஸ்தமனம்னு பேர். ஆமாம், அதுக்கு பேர் பக்க வக்ர அஸ்தமனம். அதில் அஸ்தமனம் ஆயிருக்கிறத விட வக்ர அஸ்தமனம் ஆகணும். வக்ரம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கிரகம் புதன் மட்டும் வக்ர அஸ்தமனம் தான்.
ம்.
அவன் தான் அணு விஞ்ஞானி, பயங்கர பிரில்லியண்ட்டாக இருப்பான்.
ம்.
அவங்கள ஜெயிக்க முடியாது. எல்லா விஞ்ஞானிகளுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அஸ்தமனத்தில் இருக்கிறது வக்ர அஸ்தமனம் தான் ரொம்ப பயங்கரமாக இருக்கணும். அதில் வந்து அந்த வக் அந்த ஒளியினுடைய கொஞ்சம் தள்ளி போவார்.
அதுவும் வக்கரத்தில் இருக்குது. ஆனால் ரெண்டு இங்கேருந்து நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போதும் தெரியும், ஆனால் வக்கரமாக இருப்பார். அந்த புதனுடைய ஒளியை யார் வாங்கியிருக்காங்களோ அவங்க மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பாங்க.
ம்.
சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, சின்ன கிராமத்தில் பிறந்திருப்பாங்க, மிகப்பெரிய படிப்பாளியாக ஞானியாக மாறிடுவார்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா. ஏன்னா நம்மளோட கூகுளோட ஓனர் சுந்தர் பிச்சை பார்த்தீங்கன்னா, அவர் ஃபெயில் ஆனவர் ஆக்சுவலி ஸ்கூலிங்ல அப்படின்னு சொல்றாங்க. பட் இன்னைக்கு ஒரு கூகுள்ன்ற ஒரு பெரிய ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சி இன்னைக்கு அது இல்லாம உலகமே இல்லை.
இன்னொரு விஷயம் பாருங்க, புதன் வந்து அஸ்வினி, மகம், மூல நட்சத்திரத்தில் இருக்கவங்களும் பயங்கர அறிவாளியாக இருப்பாங்க.
ம். ம்.
ஏன்னாங்க, ஏன்னா இது கேது, இது புதன். நீங்கள் மூணு விதமாக அறிவை பிரிக்கணுங்க, ரைட்டுங்களா? நம்ம படித்து மனப்பாடம் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து புதன். ஆசிரியர் சொல்லி கொடுத்து அதன் மூலியமாக நம்ம அறிவை வளர்த்துக்கிறோம் இல்லையா, அது வந்து குரு.
ம்.
சரிங்களா? ஆசிரியர் சொல்லி கொடுக்கறதுனால ஒருத்தன் வளர்ச்சி பெறான்னா அது குரு வலுவாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான். இயற்கையிலேயே ஒருத்தன் ஞானத்தோட பிறப்பான், அதுதான் கேது. இப்படி மூணு விதமான அறிவு நமக்கு உண்டு.
அருமை. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கலாம். இன்னைக்கு எல்லா கிட்ஸும் வந்து ஸ்போர்ட்ஸ்ல நல்லா இருக்காங்க. இதுல விளையாடுறது ஸ்கூல் லெவல்ல இல்லாம நாங்க வந்து இந்தியாக்காக விளையாடுறோம், இன்டர்நேஷ்னல் லெவல்ல போறோம். நான் இவர் பேர் சொன்னா இப்போ உதாரணத்துக்கு தோனி எடுத்துக்கலாம், ரொனால்டோ எடுத்துக்கலாம் ஃபுட்பால்ல. இப்படி ஒவ்வொருத்தரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐகானிக் தடம் பதிச்சுட்டாங்க சரித்திரத்துல. இந்த மாதிரி இப்போ அந்த சதுரங்கம் செஸ் காம்படிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு வந்து அவர் ஒரு பெரிய சரித்திரத்துல பேர் பிடிச்சிட்டார். இந்த மாதிரி அமைப்புகள் ஸ்போர்ட்ஸ்ல, அதுவும் இன்டோர் அவுட்டோர் கேம்ஸ் நம்ம ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம்.
ஸ்போர்ட்ஸுக்கும் ஒன்பது கிரகம் தொடர்பு இருக்குது.
ம்.
ஒன்பது கிரகம் ஒவ்வொரு விதமான விதத்தில் தொடர்பு இருக்கும். இப்போ பொதுவாக வந்து உடல் வலிமையான ஸ்போர்ட்ஸை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கன்னா செவ்வாயை வச்சு எடுக்கணும்.
ஓகே.
அறிவு சார்ந்த விஷயத்தை எடுக்கிறது வந்து புதனை சார்ந்து, செஸ் எல்லாம் வந்து புதன் சார்ந்து வரணும், ரைட்டுங்களா?
ம். ம்.
அதே மாதிரி ரன்னிங் ரேஸ் இருக்குது பார்த்தீங்களா, வேகமாக ஓடுவது, அத்லெட்டிக்ஸ் பூராமே சூரியன் வலுவாக இருக்கணும்.
ஓகே.
அப்போ தான் வேகம் கிடைக்கும். செவ்வாய் உடல் வலிமை, சூரியன் வந்து வேகத்தை கொடுப்பார். இந்த ரெண்டு காம்பினேஷன் இருந்தால் தான் தடகளத்தில் எல்லாம் ஜெயிக்க முடியும், ரைட்டுங்களா?
ஓகே.
இப்போ வந்து கை அப்படின்றது மூணாம் இடம். கிரிக்கெட்டில் ஃபேமஸ் ஆகணும்னா மூணாம் இடம் வலுவாக இருந்தால் தான் கிரிக்கெட்டில் ஃபேமஸ் ஆக முடியும். அதே மாதிரி வாலிபாலுக்கும் கை இதாக இருக்கணும். ஆனால் புதனோட மூணாம் இடம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா கிரிக்கெட்டில், ஏன்னா ரன்னிங் ரேஸ் இருக்குது, சூரியனும் இருக்கணும், பிரில்லியன்ட் தன்மையும் இருக்கும், புதன் சூரியன், சரிங்களா? அப்படி அதே மாதிரி இந்த வாலிபாலுக்கு வந்து கை ப்ளஸ்ஸு உடல் வலிமை, அப்போ புதன் செவ்வாய் அப்படி காம்பினேஷன் இருக்கும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. ஃபுட்பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் தான் ஃபுட்பால்.
ஆமா.
அப்போ காலுக்கு சனி, அப்போ விளையாடுறது கால் வந்து பாதம்னு சொல்கிறது. அப்போ பன்னெண்டாம் இடமும் மூணாம் இடமும் சம்மந்தப்பட்டதான் ஃபுட்பாலில் வர முடியும். இப்போ நீங்கள் பரதநாட்டியமே இது பண்ணிக்கங்களேன், பரதநாட்டியம் வந்து லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி வலுத்தா தான் பரதநாட்டிய கலைஞராக முடியும்.
ம்.
ம்.
ஆமாம், ரைட்டுங்களா? இசை கலைஞராகணும்னா மூணாம் இடம் குரல் வளம் இருக்கு இல்லையா? குரல் வளம் வந்து மூணாம் இடம், பேசுகிறது ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடமும் மூணாம் இடமும் சம்பந்தப்பட்டு பதினோராம் இடத்தோட தொடர்புல இருந்தால் தான் பாட்டு பாடி நம்ம வின் பண்ண முடியும்.
ஓ, இந்த போட்டிகள் எல்லாம் போய் சிங்கிங் காம்படிஷன்ல வின் பண்றதுக்கு.
ஆமாம், ரைட்டுங்களா?
ஓகே.
இப்படி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பாவகங்களும் இருக்குது.
பெண்களுக்கு இந்த மாதிரி கண்ணமைப்பு இருந்தா அவங்க வாழ்க்கையில அவங்க இந்த மாதிரி ஒரு குணத்தோட இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பார்ட்னர் கிடைக்கும்னா
இல்லை, பொதுவாக வந்து பெண்களோட கண்களை வந்து பன்னிரெண்டு விதமாக பிரிக்கலாம்.